இன்று ஞாயிற்றுக்கிழமை 20/4/2025, விசுவாவசு வருடம், சித்திரை 7ஆம் நாள், நட்சத்திரம் பூராடம் உத்திராடம், யோகம் சித்த அமிர்த யோகம், ராகு மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, சந்திராஷ்டமம் திருவாதிரை நட்சத்திரம். நல்ல நேரம் என்ற சுப ஓரைகள் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி, 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மதியம் 3 மணி முதல் 4 மணி வரை. இன்று தேய்பிறை அஷ்டமி. கால பைரவர் வழிபாடு உகந்தது. இன்றைய ஆன்மீக தகவல். இன்று ஞாயிற்றுக்கிழமை. நவ கிரகங்களில் முதன்மையானவரான சூரிய பகவானை வழிபட உகந்த நாள். சூரிய தோஷம் உள்ளவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதமிருந்து சூரிய பகவானை வழிபட துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி பொங்கும் நிலைமை உண்டாகும் என்பது நம்பிக்கை. மூல மந்திரம் ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாச அஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். இன்று தேய்பிறை அஷ்டமி. கால பைரவர் வழிபாடு சிறந்தது. இந்நாளில் கால பைரவர் ஆலயம் அல்லது சிவன் கோவில்களில் உள்ள பைரவரை சிகப்பு அரளி மலர்களை சாற்றி வழிபட உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. அகங்காரத்தை அளிக்கும் கடவுளாகவும் சுக்கிர தோஷத்தை நீக்கும் இறைவனாகவும் கால பைரவர் விளங்குகிறார். அஷ்டமி நாளில் இவரை வணங்குவதால் தடைகள் யாவும் விலகி எண்ணியது நடக்கும். எலுமிச்சம் பழத்தை பைரவமூர்த்தியின் பாதத்தில் வைத்து அர்ச்சித்து பிறகு வீட்டின் பூஜையில் வைத்து மனமுருக வணங்குவது தீராத வியாதிகள் படிப்படியாக குறைக்க உதவும் என்பது நம்பிக்கை. மூல மந்திரம் ஓம் கிரீம் மகா பைரவாய நமக.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. ஜெயதி ஜெயதி சூரிய சப்த லோகைக தேவ கிரகண மிருத்யுதாப சர்வ துக்கைஸ்ய அர்த்தா அருணகிரக கம்சாதிராத்தியமூர்த்தி பரம பரம திவ்ய பாஸ்கரதம் நமாமி. திருச்சிற்றம்பலம்.
பிரார்த்தனைகள். நாம் எவ்வாறு பிரார்த்தனை செய்ய வேண்டும்? ஒரு கோவிலுக்கு போறோம், நாம நமக்குள்ள எல்லா விதமான சங்கடங்களையும் நாம சொல்லி பிரார்த்திக்கிறோம். அவ்வாறு பிரார்த்தனை செய்வது சரியா அல்லது எவ்வாறு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு முறைகள் இருக்கு. முதல்ல எந்த ஒரு ஸ்தலத்திற்கு போகும்பொழுதும் இங்க கோவில் அப்படிங்கிறது ஒண்ணு, அதாவது ஒரே ஒரு மூலவர் சந்நிதி மாத்திரம் இருக்கிற இடம் கோவில். சேத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது 3 சந்நிதிகள் உள்ளது. மகாட்சேத்திரம் என்றால் 5 மூலவர் சந்நிதிகள் இருக்கும். இங்க குளம் இருக்கும், முக்கியமா குளம் இருக்கும். இப்போ நீங்க திருநள்ளாறு அல்லது திருவிடைமருதூர் இது போன்ற ஸ்தலங்களுக்கெல்லாம் போகும்பொழுது பாத்தீங்கன்னா அங்க குளம் இருக்கும். அந்த குளத்தில் நீராட வேண்டும். எப்பயுமே கை கால் அலம்பணும். இது போன்ற மகாட்சேத்திரங்களுக்கு போகும்பொழுது கொஞ்சம் நீராடி விட்டு செல்வது நலம். அவ்வாறு நாம் செல்லும் பொழுது அந்த மூலவர்களுக்கு அர்ச்சனை செய்யலாம் அல்லது பூக்களை எடுத்துக்கொண்டு போகலாம். சிவன் சந்நிதியாக இருந்தால் வில்வ இலைகளும், விக்னேஸ்வரருக்கு அருகம்புல்லும், அம்பாளுக்கு ராஜகனி என்று சொல்ற எலுமிச்சம்பழம் அல்லது எலுமிச்சம்பழம் மாலை, அதே நேரம் பெருமாள் சந்நிதிக்கு துளசி, தாமரை பூக்கள் எடுத்துட்டு போகலாம். அவ்வாறு நாம் போய் அங்கே முதல்ல சுவாமிக்கு அதை அர்ப்பணிச்சு, முடிஞ்சா ஏதாவது ஸ்லோகங்கள் தெரிஞ்சா ஸ்லோகங்கள் அல்லது ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி மந்திரங்களை ஜெபிச்சு அவங்கள உள்வாங்கிக்கணும் முதல்ல. அதன் பிறகு நமக்கு ஒரு சங்கல்பம் இருக்கு. ஒரு கோவிலுக்கு போகும்பொழுது நம்மளுடைய பிரார்த்தனைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த பிரார்த்தனையை செய்ய வேண்டும். நம் மனதில் அந்த பிரார்த்தனை மாத்திரமே இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் செய்யும் பொழுது நம் பிரார்த்தனை பலிதம் அடையும். இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களே, செய்யும் தொழிலில் வெற்றி உண்டு. ஞாபக சக்தியினால் பலரையும் வெல்வீர்கள். கனிவான பேச்சினால் அனைவரையும் ஈர்ப்பீர்கள். ரிஷபராசி நேயர்களே, சொந்த பந்தங்களிடையே உங்களுடைய கௌரவம் நிலைநாட்டப்படும். உங்கள் எண்ணங்கள் எளிதில் வெற்றியடையும். இறை வழிபாடு உங்களை மேன்மைப்படுத்தும்.
மிதுன ராசி நேயர்களை, முடியாத காரியங்களை முடித்து காட்டுவீர்கள். உங்களுடைய ஆர்வத்தினால் சில முக்கிய மனிதர்களை சந்திப்பீர்கள். அவர்களால் பாராட்டுக்கள் பெறுவீர்கள். கடகராசி நேயர்களை, குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். குடும்ப உறுப்பினர்களிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். குடும்ப உறவுகள் மேம்படும். சிம்மராசி நேயர்களை, அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. கூட்டுத் தொழில் லாபத்தை கொடுக்கும். கன்னிராசி நேயர்களே, திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். எண்ணங்களில் புதிய பொலிவு தோன்றும். செய்யும் வேலையில் தெளிவு தென்படும். துளாராசி நேயர்களை, ஆதரவு கரம் நீளுவோர் எண்ணிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களை புரிந்து நடந்து கொள்வார்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களை, மறைபொருளை தேடுகின்ற எண்ணங்கள் வெற்றியடையும். காதல் கைகூடும். கனவில் நீங்கள் பார்த்த விஷயங்களை நிஜத்தில் பார்ப்பீர்கள். தனுசு ராசி நேயர்களே, உங்கள் எண்ணத்தில் மாற்றங்கள் தோன்றும். சில மாற்றங்களை குறித்து மனம் அலைமோதும். சில முக்கிய நபர்களிடமிருந்து அலைபேசி வழி தகவல்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மகர ராசி நேயர்களை, மனம் சபலப்படும், சலனப்படும், சஞ்சலப்படும். தியானம் பயிற்சி செய்வது நல்லது. தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நன்மையை கொடுக்கும். கும்பராசி நேயர்களை, பல நாட்களாக முடிக்க முடியாத விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். உள்ளத்திலும் குடும்பத்திலும் மகிழ்ச்சி நிலவும். அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மீனராசி நேயர்களை, வெளியூர் வெளிநாட்டிற்கு செல்வதற்கான திட்டங்கள் நிறைவேறும். வெளியூரிலிருந்து சில சுப செய்திகள் வந்து சேரும். திருமண வாய்ப்புகள் கைகூடும். மனதிற்கு பிடித்தவர்களை கண்டு மகிழ்வீர்கள். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.